விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக 2025 ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசூரவேகம் எடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தையும் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானம் வேலை கர்மஸ்தானத்தையும் வலுவாக பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். உங்களுடைய ஜென்மராசியை அபரிவிதமான வேகத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பார்ப்பதால் உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஆயுள் பலம் பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாகவும் இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. ஆயுள்காரகரான சனி உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதால் ஏதேனும் உங்களுக்கு உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தால் அவற்றில் நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய இந்த நேரத்தில் அருமையாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பார்ப்பதால் பல்வேறு வகைகளில் நல்லபல யோக பலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துளியளவான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தை சனி பார்ப்பதால் 9 கிரகங்களிலேயே ஜீவனாதிபதியாக திகழக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே நிறைய கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சனி உறுதி செய்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அசூர வேகமெடுத்து வக்ரகதியில் திரும்பி இருப்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றமும் நன்மையும் பணவரவும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் வக்ரசனி உங்களுக்கு அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றியோகங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுடைய பணவரவுகளை விட செலவுகள் அதிகமாக இருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாமல் பணவரவுகள் அதிகரிப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய உடல் ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த தருணங்களில் உறுதியாகவே உண்டு.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எளிய சிகிச்சை உங்களுடைய உடல் உபாதைகளை முழுவதுமாக சரிசெய்யக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வார்த்தைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. வெகுகாலங்களாக கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் மனமகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தவறான பழக்கவழக்கங்கள் தவறான தொடர்புகளை இந்த தருணத்தில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. தவறான பழக்கவழக்கங்களில் இருந்து மீளுவதோடு மட்டுமில்லாமல் குடும்ப இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்த சிறப்பு வாய்ந்த தருணமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளில் சந்தர்ப்பங்களில் இருந்த சிரமங்கள் சிக்கல்கள் குழப்பங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து முழுவதுமாக நீங்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக செயல்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றலும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் ஒற்றுமையில்லாத சூழ்நிலைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. மனைவி கணவனுக்கு இடையே பரஸ்பர காதலும் பாசமும் அன்பும் அந்நியோன்யமும் சிறப்பாக கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பை இந்த சனியின் வக்ரநிலை உறுதி செய்கிறது. இதுவரையில் தற்காலிகமான பிரிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மனைவி கணவனுக்கு இடையே மறுபடியும் கருத்து ஒற்றுமை உருவாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் நிறைய உண்டு. மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக பக்கபலமாக அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன விரக்தி விலகி கவனமாக கண்ணும் கருத்துமாக ஆர்வத்தோடு உத்தியோகம் ரீதியான பணிகளை கையாளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ராசிக்கு நான்காம் இடத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதி தருவாயில் பயணித்துக் கொண்டு அசுரவேகத்துடன் ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி ராகுவோடு சேர்ந்து குருவின் பார்வையை பெற்று நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக நடைபெற்றுக் கொண்டிருந்த பணிகளில் நல்லபல மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்பு என அனைத்தும் இனிதாக கைகூடி வருவதற்கான அருமையான காலகட்டமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் கேட்ட இடத்தில் பல்வேறு விதமான சலுகைகள் எதிர்பாராத பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற நல் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உண்டு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான உத்தியோகம் ரீதியான சலுகைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். கருத்து வேறுபாடுகள் விலகி பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் போன்றவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு மற்றும் சலுகைகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. மாநில மத்திய அரசாங்கத்தின் அனுமதிகள் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மேலும் பல காரியங்களில் அரசாங்கத்தின் அனுமதி இனிதாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிடைக்கும். கடன் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களாக வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றில் வியக்கத்தக்க விதத்தில் மாற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனி. கலைத்துறையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு முழு திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வருமான உயர்வுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்ல காலமாக அமைந்துள்ளது. புதிய படைப்புகளை உருவாக்கக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமான உயர்வுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் உண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் சாதுரியமாக திறம்பட பேசுவதோடு மட்டுமல்லாமல் சாதகமில்லாத சூழ்நிலைகளையும் கூட சாதுரியமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் எதை செய்தாலும் படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் கண்ணோட்டத்தில் மனதில் கொள்ளக்கூடிய உங்களுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கிரகங்கள் சுப பலத்துடன் சாதகமாக இருப்பதால் விளைச்சல்களும் வருமானங்களும் யோக பலன்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் சனியை சமகிரகமாக பார்வையிடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் சனிக்கு ஆட்சி வீடுதான் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய்க்கு உச்ச வீடாக இருக்கிறது. எனவே சனி வக்ரநிலையில் அபரிவிதமான வேகத்துடன் பயணிக்கக்கூடிய இந்த சனி வக்ரபெயர்ச்சி என்பது நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி தைரிய சகாயஸ்தானத்திற்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் சனி அதிபதியாக இருக்கிறார். தைரியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்துவிட்டார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தற்போது வக்ரநிலையில் அசூர வேகத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நேர்கதியில் சனி சுகஸ்தானத்திற்குள் பயணிப்பது என்பது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. என்றாலும் தற்போது வக்ரநிலையில் ராசிக்கு நான்காம் இடத்தில் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று சொந்த வீட்டில் ஆட்சிபலத்துடன் பயணிப்பது என்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் அசூர வேகத்தில் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி பயணிப்பதால் நிச்சயமாகவே உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றியோகங்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான நேரமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை சனி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் வக்ரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு என்பது மட்டுமல்லாமல் சனியும் ராகுவும் குருவின் பார்வையை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். சனி ராசிக்கு நான்காம் இடத்தில் வக்ரநிலையில் பின்னோக்கி மூன்றாம் இடத்தை நோக்கி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணிப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுமே இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான பண வரவுகளுக்குமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தாலும் சனி வக்ரநிலையில் இருக்கிறார் என்று பார்த்தாலும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். நடுநிலை நீதி தவறாத சிறப்பு வாய்ந்த கிரகமாக செயல்படக்கூடியவர் சனி பகவான். சனி 9 கிரகங்களிலேயே மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட பொறுமையாக பயணிக்கக்கூடிய கிரகமான சனி இந்த தருணத்தில் அசூர வேகத்தோடு அபரிவிதமான பலத்தோடு சொந்த வீட்டில் ஆட்சி பலத்துடன் வக்ரகதியில் திரும்பி அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணம் என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே பணம் அபரிவிதமாக வந்து சேருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் யாராலும் கொடுக்க முடியாத யாராலும் தடுக்க முடியாத யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வளர்ச்சியோகங்களையும் சனி விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சனி vakra காலகட்டத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்றுக்கொண்டு குருவின் பார்வையை பெறுவதால் பல வருடங்களுக்கு பிறகு இந்த சனி ராகு சேர்க்கை என்பது மட்டுமல்லாமல் குருவின் பார்வையை பெறுவது என்பது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பல வகைகளில் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து உண்டு. இந்த வக்கரசனி பெயர்ச்சி காலகட்டத்தை சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள்.